இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம்னு சொல்கிறத விட இது முக்கியமான ஜோதிட தாள்கள் என்று சொல்லலாம். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வாங்க இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பதினோராவது மாதமான நவம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த நவம்பர் மாதத்தில் மிகவும் முக்கியமான சம்பவங்கள்லாம் வந்து நடக்க போகுது. கிரகங்களிடையே நடக்கக்கூடிய இந்த சம்பவங்கள் வந்து ரொம்பவே பெரிதாக இருக்கும். இதனால் ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி, கிரகமாற்றம் கிரகமாற்றம்னு சொல்கிறல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் வகர நிவர்த்தி வந்து ஆகிறாரு. அவர் வகர நிவர்த்தி ஆகிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி சனி பகவான் போல கொடுக்கவும் முடியாது, சனி பகவானை போல கெடுக்கவும் முடியாது. சனி நினைச்சார்னா ஒருவருடைய வாழ்க்கையை என்ன வேணாலும் செய்வார். அப்பேற்பட்ட பவர் சனிக்கிட்ட இருக்குது. அதனால தான் சனிக்கு வந்து நீதி தவறாத நீதிமான் என்ற பெயர் இருக்குது. அப்பேற்பட்ட சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி தான் இந்த நவம்பர் மாதம் நடைபெற இருக்கு. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே இனி சனி ஆட்டத்தை கொடுப்பாரு. அதில் உங்களோட ராசிக்கு என்ன ஆட்டம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு அதை ஷேர் பண்ணுறேன். ஸோ ஷேர் பண்ணக்கூடிய தாள்களை தெளிவாக இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சு பயன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம ஜோதிடத்து மேலே நம்பிக்கை பெருசாக இல்லாமல் இருந்தாலும் சனி பயிற்சினாவே ஒரு பயம் வந்துடும். ஏன்னா சனி குப்பையில் இருக்கிறவங்கள கோபுரத்துக்கும், கோபுரத்தில் இருக்கிறவங்கள குப்பைக்கும் ஒரு நிமிஷத்தில் கொண்டு வந்துடுவார். அதனால் சனி பயிற்சினாவே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். ஸோ அப்பேற்பட்ட சனி பயிற்சி வந்து இந்த மாதத்தில் எப்போ நடைபெற போகுது அப்படிங்கிற விவரங்களை வந்து முதல்ல ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதே போல் அபிகா சிறுவர் கணிச்ச கணிப்புகள்லாம் எப்படி நடக்குமோ அதே போல் சனினால் நடக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக யாராலையும் தடுக்க முடியாது. நம்ம கடவுளால் கூட பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனினால் நடக்கக்கூடியது தடுக்க முடியாது. ஏன்னா கடவுளையே ஆட்டி படைக்கக்கூடிய நீதிமானாக தான் சனி திகழ்கிறாரு. சரி, சனி பகவானுடைய இந்த ஒரு பயிற்சி இப்போ நடக்கிறதுனால உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சனி பகவான் எப்போ பயிற்சி ஆக போகிறாரு அப்படிங்கிற விவரங்களை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நவம்பர் மாதம் பிறந்துருச்சா, இன்னும் சில நாட்களில் வகர நிவர்த்தி ஆகிறாரு சனி. ஸோ நேரடியாக சனியுடைய பயிற்சி நடக்க போகுது. இதனால் கோடீஸ்வர யோகம் பன்னெண்டு ராசிக்காரங்களுமே பெற போகிறீங்க. ஸோ உங்கள் ராசிக்கு என்ன யோகம் பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சரி வாங்க, என்ன யோகம் பெறுவீங்கிறத பார்க்கலாம். சனி வகர நிவர்த்தி பயிற்சி ஆகிறதுனால பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே சனினால் ஃபஸ்ட்டு நடக்கிறது பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய மாற்றத்தையும் வளர்ச்சியும் பார்க்க இருக்கிறீங்க. சனி வகர நிவர்த்தி பெற்று மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த டைம் அடுத்தடுத்த காலகட்டங்கள் உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் பெறுற மாதிரி அபரிவிதமான வருமானம் ஈட்டக்கூடிய மாதிரி சூழ்நிலை உருவாக போகுது. அந்த சூழ்நிலையை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றமானது ஏற்படும். பொதுவாகவே சனி பயிற்சி எப்போது நடந்தாலும் ஒரு சில ராசிக்கு குறிப்பிட்ட விஷயங்களில் சவால்களையும் சில ராசிக்காரங்களுக்கு ராஜயோகத்தையும் வழங்கக்கூடிய தன்மை கொண்ட பயிற்சி என்று சொல்லலாம். ஆக்சுவலி கடந்த சில மாதங்களாக மீனம் ராசியிலேயே வகரமாக சஞ்சரித்து வந்த சனி பகவான் இந்த நவம்பர் மாதம் இன்னும் சில நாட்களில் வகர நிவர்த்தி பெற்று மீண்டும் நேரடியாக சஞ்சரிக்க இருக்கிறார். சனி வகர நிவர்த்தி பயிற்சி எல்லா ராசிகளுக்குமே பொருளாதார ரீதியாக தான் மிகப்பெரிய மாற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கும். சனி வகர நிவர்த்தி பெற்று மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த டைம் அடுத்தடுத்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய யோகங்கள் உருவாகும். அந்த யோகங்கள் என்ன, அந்த யோகங்களுக்கு ஏற்ப நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அந்த யோக பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி லக்ஷ்மி நாராயண யோகம் உங்கள் துலாம் ராசிக்கு அடிக்கக்கூடிய ஜாக்பாட் என்று சொல்லலாம். தொட்டதெல்லாம் இனி ஹிட்டோ ஹிட்டு. ஸோ என்ன மாதிரியாக ஹிட் ஆகும், லக்ஷ்மி நாராயண யோகத்தினால என்ன மாதிரியான பலன்களை பெறுவீங்க அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் இப்போ தான் பிறந்தது போல இருக்குது. அதற்குள்ளே பதினோராவது மாதமான நவம்பர் மாதம் பிறந்துருச்சு. இந்த வருடத்தில் ஏற்கனவே கிரகநிலைகளில் ஏராளமான மாற்றங்கள் சந்தித்து விட்டோம். மீண்டும் நவம்பர் மாதத்துலையும் கிரகநிலைகளில் மாற்றங்கள் காணப்பட இருக்கு. இது சில ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்கும், சில ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலை வரலாம். அந்த வகையில் நவம்பர் மாதம் துலாம் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிரகங்களால் கிடைக்குங்கிறத தான் பார்க்க போகிறோம். குரு பகவான் கடக ராசியில் உச்ச பலத்தில் இருக்கிறாரு. அவர் நவம்பர் பதினொன்றாம் தேதி வக்ரகதி அடைகிறார். பொதுவாக சில ராசிகள் குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலன்கள் பெறுவீங்க. சில ராசிக்காரங்க குரு பகவான் உச்சத்திலிருந்து வக்ரமானாலும் நல்ல பலன்கள் பெறுவீங்க. இதை தொடர்ந்து மெயினாக நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் வகர நிவர்த்தி வந்து அடைகிறாரு.
இதில் என்ன ஒரு சுவாரஸ்யம்னா, சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்கிறாங்க. இதில் சூரியன் நீச்சம் அடைந்தாலும் நீச்ச பங்கு ராஜயோகம் கிடைக்க போகுது. அப்புறம் சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகம் தரப்போகிறாங்க. சூரிய பகவான் பதினாறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே வீட்டில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். இதை தவிர குருவின் பார்வையும் இருக்கு. இதில் சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இதனால் அரசு அரசியல் சம்பந்தப்பட்ட உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் காண்பீங்க. இந்த சனி வக்கர டைமில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். இந்த கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் அனைத்துமே உங்கள் ராசிகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள்ங்கிறத வாங்க பார்க்கலாம். துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்திற்கு அருமையானதாக இருக்க போது ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களை ஆளக்கூடியவர். கண்டங்கள், மனதில் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். கடின உழைப்பை போட்டு கொண்டிருந்த உங்களுக்கு சுக்கிரன் உள்ளே வந்ததும் மகிழ்ச்சி பெருகும். நல்ல பணவரவு உங்களுக்கு உண்டாகும். புதனோடு சுக்கிரன் சேர்ந்து நிற்கும் போது யோகத்தை வாரி வழங்குவார். தந்தையின் மூலமாக சொத்துக்கள், வியாபாரம் மூலமாக யோகம் உண்டாகும். பயணங்களால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நிறைய அனுகூலம், மகிழ்ச்சி ஏற்படும். மன அழுத்தத்தில் இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கும். நல்ல விஷயங்கள் அனைத்தும் கைகூடி வரும். புதன் சுக்கிரன் சேர்வதால் பணப்புழக்கம் உங்களுக்கு ஏற்படும். அப்புறம் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் லக்ஷ்மி நாராயண யோகம் சனினால் உண்டாகுது. பெருமாளுடைய அருள் இந்த டைம் முழுவதும் உங்களுக்கு இருக்குது. நன்மைகளை அதிக அளவில் பெறக்கூடிய நேரமாக இருக்குது. பொருளாதாரம் அற்புதமாக இருக்குது. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவது உறுதி. உழைப்புக்கு உண்டான ஆதாயத்தை ஈஸியாக பெறுவீங்க. ஜாதகத்தில் இருபத்தி எட்டாம் தேதி வரை வக்ரமாக இருக்கக்கூடிய சனியினால் ஆரோக்கியம், குடும்பம், குழந்தை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது நல்லது. இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடைவதால் வீடு, மனை, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் மெதுவாக நடக்க ஆரம்பிக்கும். தேவைகளை பூர்த்தி செய்து உங்களுக்கு தேவையானவற்றை சேமித்து செல்வது நல்லது. இந்த டைம் உங்கள் ராசிக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும். திருமணம் கட்டாயமாக நடக்கும். நண்பர்கள், சக ஊழியர்கள், குடும்பத்தினருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். லாபஸ்தானாதிபதி சூரியன் நீசப்பங்கு ராஜயோகத்தை பெற்று பதினாறாம் தேதிக்கு மேல் குரு பார்வையில் செவ்வாயோடு சேரப்போகிறார். லாபங்கள் இனி வந்து சேரும். பணவரவு தடையில்லாமல் வந்து சேரும். அப்புறம் தொழில் ரீதியாக சிறு சிறு பாதிப்புகள் வரலாமே தவிர பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. தைரியமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அடுத்த பதவியை நோக்கி ஓடத் தொடங்குங்க.
பதவி சார்ந்த விஷயத்தில், தொழில் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு யோகமாக இருக்க போகுது. ஸோ சனி வகர நிவர்த்தி ஆகக்கூடிய இந்த டைம் உங்கள் துலாம் ராசிக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்கும். ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இந்த பலனை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைவீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.